அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள் மந்திரம் நூற்றி மூன்று. ஓம் வேற்றுமை இல்லா விழுத்துணை போற்றிவோம். அன்னை ஆதிபராசக்தி தான் படைத்த உயிர்களிடம் வேற்றுமை பாராட்டாதவள். அவள் நம் இதயத்தில் ஆன்மாவாக இருப்பவள், நமக்கு துணையாக இருப்பவள். அவளது துணை சாதாரணமான துணை அல்ல, மேலான துணை ஆதலில் விழுத்துணை என்கிறது மந்திரம். அவள் நமது கண்ணுக்கு தெரியாமல் போனாலும் அவள் ஆன்மாவாக உள்ளிருந்து இயக்குகிறாள். அவளது அருள் எல்லோருக்கும் பொதுவாக கிடைக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்வதிலேதான் மனிதர்கள் வேறுபடுகிறார்கள். ஓட்டை குடத்தில் ஊற்றப்படும் தண்ணீர் நிரம்புவது இல்லை. அகங்காரம் என்ற ஓட்டை இருந்தால் அவள் அருளை பொழிந்தாலும் மனிதருக்குள் அந்த அருள் நிரம்புவது இல்லை. ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று காரணங்களால் அவள் அருளை பெறுவதில் மனிதர்கள் வேறுபடுகிறார்கள் என்று சில சாத்திரங்கள் கூறுகின்றன. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.